ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு போயிருப்பீங்க. அப்புறம் குழந்தைகளுக்கு எல்லாம் ஸ்கூல் பொண்ணுங்களுக்கெல்லாம் லீவுன்னு நினைக்கிறேன். எங்கள் பாப்பாவுக்கு லீவு, ஏதோ அரசினர் விடுமுறைன்னு நினைக்கிறேன். என்னென்னு சரியாக பார்க்கல. ரம்ஜானான்னு என்னென்னு தெரிலைங்க. அப்புறம் இப்போ எனக்கு வேலை காலையிலேருந்து தண்ணிக்கே எல்லாத்துக்கும் போட்டேங்க. நான் வண்டியில் தான் எடுத்தேன். போய் வண்டியில் எட்டு கேட்டு எட்டு கேனாக வச்சு வச்சு எடுத்தேன். பத்து கே பத்து கேன் வச்சோம்னா நம்ம வண்டியில் வெ வெயிட் தாங்க முடியல, போஸ்ட்டெல்லாம் உடஞ்சிருன்ட்டு எட்டு கேனு தாங்க அளவாக எடுத்துகிட்டு வந்து நார்மலாக இருக்கிறனால வண்டி தாங்குது. இப்போ எடுத்துகிட்டு வந்து அப்படியே எங்கெங்கே போடணுமோ எல்லாம் விசேஷத்துக்கு போட்டேங்க. நிறையா விசேஷத்துக்கு கேட்டாங்க. இப்போ இப்போ ஒரு ஐம்பது கேன் ஒரு மண்டபத்தில் போடணும், இறக்கணுங்க. சரின்ட்டு இப்போ சித்தி ஃபங்க்ஷன்லாம் ஓரளவுக்கு எல்லாம் முடிஞ்சும். நீ நாளைக்கு ஒரு பங்கு விருந்து, சம்மந்தி விருந்து இருக்குது. அதனால் மறுபடியும் போவோம். நேற்று அங்கே தான் போயிட்டு வந்தேங்க. ரிசப்ஷன் வச்சுருந்தாங்க சம்மந்தி வீட்டில். அப்புறம் அங்கே தான் நம்ம போயிட்டு இருந்தோங்க நாங்கள். அப்புறம் மறுபடியும் வந்து இன்றைக்கி நம்ம கேனெல்லாம் எல்லாம் எடுத்து லோடு பண்ணி வச்சுட்டு நீ நாளைக்கு வந்து நம்ம கிளம்போணுங்க. சம்மந்தி விருந்து கிடா வெட்டு, பந்தக்கடாய்மாங்க, என்ன தேய்ப்பாங்க அது. அதனால் நாளைக்கு நம்ம கிளம்போணுங்க. நீ வேலை பாருங்க, கேன் எடுக்கணும். அதுக்குள்ளே மண்டபத்தில் நாங்கள் இது போட்டிருந்தோங்க, அந்த பக்கெட்டு அதெல்லாம் வந்து இப்போ எடுத்துகிட்டு வரோம். அதுக்காக வெயிட்டிங்கு. எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா நம்ம வாட்டுக்கு தனி கேன் எடுத்து கொண்டு போய் மண்டபத்தில் இறக்கணும். இப்படி போயிட்டுருக்கு. பாப்பாவுக்கு ரெண்டு பேர்த்துக்கு லீவு, அதனால் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு பாப்பா விளையாண்டுருக்கா சஞ்சனா. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், சஞ்சனா கொஞ்சம் விளையாட்டு புத்தி இருக்குதுன்னு. நீ செவன்த்து போகிறோம், நல்லா படித்தானா அவள் நல்ல மார்க் டென்த்தில் எடுப்பான்னு நினைக்கிறேங்க. அவர்கிட்ட சொல்லியிருக்கிற செல்லு இப்போ பார்க்கறது இல்லை, செல்லு எடுக்காத தங்கம், நீ படிதாங்கன்னு சொன்னனால செல்லு முதல் மாதிரி எடுக்கிறது இல்லை. லீவில் எடுத்தது தாங்க. இப்போ வந்து செல்லே எடுக்கிறது இல்லை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வேலை இருக்குது, எனக்கு நிறையா இருக்குது. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய். வீடியோ பார்க்குறீங்க எல்லாமே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.